அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் கிருபையாய் கொடுக்கிறார். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். நேற்றைய தினத்தில் கிறிஸ்துவின் பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி இருப்பீர்கள். இந்த நாளிலும் தேவன் உங்களை நம்பிக்கையூட்டுகிற ஒரு வார்த்தையோடு சந்திக்க விரும்புகிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கையுண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும். ஆம் பிரியமானவர்களே, காலம் மாறும், கவலைப்படாதிருங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. என்னதான் நேற்று கிறிஸ்துவின் பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி இருந்தாலும் தனிப்பட்ட விதத்திலே சில வேளையிலே நீங்கள் சிந்திப்பீர்கள், என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, ஒரு நாள் மாத்திரம்தானா எனக்கு மகிழ்ச்சி, நித்தமும் மகிழ்ச்சி எனக்கு கிடைக்காதா, என் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறாதா, எத்தனை வருடங்களாக காத்திருக்கிறேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் முடிய போகிறது, எப்பொழுது என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகும் என்று ஏக்கத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், காலம் மாறும். இலையுதிர் காலம் வரும் பொழுது மரத்தில் இருக்கிற இலைகளெல்லாம் கீழே விழுந்து மரம் மொட்டையாக காட்சி அளிக்கும். ஆனால் அது எப்பொழுதுமே அப்படி இருந்து விடுவதில்லை. மாறாக அடுத்து வசந்த காலம் வரும், துளிர்க்கும். அந்த இலைகள் துளிர்த்து காய் காய்த்து பூ பூத்து அங்கே பெரிய ஒரு விளைச்சலை, ஒரு கனிகளை கொடுத்து மகிழ்ச்சிக்குள்ளான நிலைமைக்கு அடையாளமாக அந்த மரம் காணப்படும். தேவ பிள்ளைகளே, யோபு பக்தன் சொல்லுகிறார், ஒரு மரத்தை வெட்டி போட்டாலும் அது திரும்ப தழைக்கும் என்கிற நம்பிக்கை உண்டு. ஆனால் அப்படி என்று சொல்லி தன்னுடைய பாரத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போயிருந்தார். அவர் உண்மையுள்ளவர், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்தவர். அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்கள் அவரை வேதனைக்குள்ளாய் மாற்றினது. எத்தனையோ ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலும் கூட அவருடைய உள்ளத்தில் இருக்கிற பாரத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் கூட அப்படி நினைக்கலாம். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், ஒரு மரத்திற்கே திரும்ப தழைக்க முடியுமானால் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கு திரும்ப மேன்மையான ஸ்தானத்தை கொடுப்பது ஆண்டவருக்கு வெகு சுலபம் அல்லவா? யோபு வாழ்க்கை அப்படியே போகிவிடவில்லை. சீக்கிரத்தில் அவன் வாழ்வு துளிர்த்தது, இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டான். சிறையிருப்பெல்லாம் மாறினது, இழந்து போன யாவற்றையும் இரண்டு மடங்கு பெற்றுக்கொண்டானா. உங்கள் வாழ்க்கையிலும் அது நடக்கும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். இந்த வருஷ கடைசியில என் தேவன் என் வாழ்க்கையை மாற்றுவார், நிச்சயமாக என் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாக போகிற நாட்கள் காத்து கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கையிலே மாற்றங்கள் வருவதை நான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறேன் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த வருஷத்தின் கடைசி நாட்களாக இருந்த அந்த நாட்களிலே சுனாமி பேரலைகள் வந்து தேசமெங்கும், ஏன் உலகமெங்கும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. அநேக மரணங்கள், லட்சக்கணக்கான இவர்கள் தங்கள் ஜீவனை இழந்தார்கள். ஆகினால் அது அப்படியே போய்விடவில்லை. மீண்டுமாக ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையிலே புதுப்பித்துக் கொண்டார்கள், தங்கள் வாழ்க்கையிலே பலப்பட்டார்கள். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்தினார், உங்களையும் நடத்துவார். காலம் மாறும், கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த நல்ல காலத்திலே உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆனால் அதுவரை அவர் உங்களோடு தான் இருப்பார், ஏந்துவார், சுமப்பார், தப்பு வைப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். உங்கள் காலத்தை அவர் தம்முடைய கரத்திலே வைத்திருக்கிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் காலம் மாறும், கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி எங்களை பலப்படுத்தி நம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நிச்சயமாக ஏற்ற காலத்திலே நீர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். அப்படியே அவர்களை நடத்தி அவர்கள் நம்பிக்கையை இன்று பலப்படுத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, காலம் மாறும், கலங்காதிருங்கள். ஆமேன்.